ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சரி, அதனால் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுனால சரி ரெண்டு ஒரு வாரமாக கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. அதனால் இப்போ என்ன பண்ணேங்கன்னா, இங்கே ஒரு மீன் குட்டை இருந்துச்சு. சரி, என்ன வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலை செஞ்சாலும் நம்ம கைக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு என்னடா வேலை செய்கிறதுன்னு யோசித்து யோசித்து மற்றவங்க கிட்ட போய் நம்ம கூலி வேலை செஞ்சாலும் கை கட்டி பதில் சொல்லி தான் ஆகணும். நமக்கு தெரிஞ்ச வேலை நம்ம செய்யலாம் அப்படின்றதுனால யோசித்து சரி நம்மளால் நம்மளால் எவ்வளோ செய்ய முடியும், வீட்டில் இருந்துட்டு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் யோசிப்பேன். யோசித்து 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 த அப்படி மண்டை வெடிச்சிடுங்க. அப்படி யோசித்தும் போது தான் சரி நம்மளும் மீன் பார்த்து மீன் பண்ணை வளர்க்கலாம் அப்படின்றத இந்த இடத்துல மீன் குட்டியை நோண்டினேன். ஆனால் மீன் என்ன செய்ய, மீன் வந்து எனக்கு சரியாக அந்த மீன் வளர்ப்பு தெரியாது. அதனால் மீனுங்க வந்து ஓரளவுக்கு தான் பலிஞ்சே தவிர ரொம்ப நாள் பலியவே இல்லை. வருஷம் ஆயும் பலியில மீனுங்க. அதனால் மீன் குட்டை இருந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு அதை குட்டையை அப்படியே விட்டுட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி இருக்கிற வரைக்கும் அந்த இடம் கொஞ்சம் காலியாக தானே இருக்குது, அதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு துத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எரு வார வந்தாங்க. இங்கிட்டு எருவு கொட்டி வச்சுருந்தேங்க. அந்த எருவை வாரத்துக்கு ஜேசிபி வந்துச்சுங்க. அந்த ஜேசிபியை வச்சு அந்த எருவை வாரி கொட்டிக்க சொல்லிவிட்டு இங்கே இருந்த மீன் குட்டையை துத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். துத்துட்டு இப்போ இந்த சைடு இருந்த பூச்செடி பூ வந்து ஒழுங்காக வைக்கலை. அது ஏன்னா தெரியல, பூச்செடியெல்லாம் ரொம்ப நோவடிச்சிருச்சு. அதனால சரி நமக்கு பூ பூவும் நம்மளால் நம்ம கையில் நம்ம கை பூச்செடி வந்திருக்கும், ஆனால் நம்ம கையால் ஆகலை பூச்செடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டு அடிச்சுட்டு சரி மொத்தமாக ஓட்டிட்டு வாழைக்கன்று நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாழைக்கன்று தான் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம் அதனால அப்படியே கரம்பாகவே விட்டுருக்கு. ஏற்கார்கிட்ட சொல்லியிருக்குங்க, சரிம்மா வந்து ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து ஓட்டுவாங்க. அப்புறம் இங்கே இருந்த கு எருவெல்லாம் பளிச்சுன்னு வாரிட்டாங்க. என்ன பண்ண, கொஞ்சம் குழி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஜேசிபி வந்து வார வார இங்கே வந்து கொஞ்சம் ரொம்ப ஈ எருவு கொட்ட கொட்ட அந்த ஈரப்பதம் இருந்திருக்காட்டுங்குது. அதனால வந்து ஓரளவுக்கு அவ்வளோ அம்பிட்டு தூரத்துக்கு ஈரப்பதம் இருந்திருக்கு. அதனால அது வந்து மண் குழி இறங்கிச்சு. சரி நம்ம வீட்டுக்கு தண்ணி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து அங்கிட்டு அந்த பைப்பு வந்து உடஞ்சிருக்கு. அந்த கல் வச்சிருக்கிறதால உடஞ்சிருக்கு. அந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த பள்ளத்தில் நின்றுச்சு. சரி சாணியை எப்போ கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொல்லிலே நிலத்துலேயே கொட்டிட்டு இருந்துங்க. சரி நிலத்துல அங்கங்கே கொட்டுனா அது கணக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உட்டியாக கொட்டலான்னு இங்கே சாணியும் உட்டியாக கொட்டிடுச்சு. சரி சேடை வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோங்க இல்லையா, அந்த நெல் பயிர் பாருங்கள். நெல் பயிருக்காக அங்கிட்டு நெல் பயிர் வளர்ந்துருக்கு, காட்டுறேன் இருங்க. இங்கிட்டு சேடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழனி சேடை வச்சாச்சு. நெல் பயிரும் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு, அதனால் சேடை வச்சுட்டாங்க.
பாருங்கள், பயிர் நல்லாவே வளர்ந்துடுச்சு. அதனால் இது சேடை வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடவளவுக்கு வந்துடுச்சு பயிர். பிடுங்கி நட வேண்டியது தான். சரி, அதை விடுங்க, அந்த டாப்பிக்கை விடுங்க, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் சேறு சுற்றுறோம். சேறு வந்து மண்ணை வெட்டி வரப்புக்கு மண் கட்டிட்டு நடவை நட வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம கையால் ஆகந்து அவங்க அது வந்து ஜ செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால் நம்ம கையால் எதாகும், நம்மளால் கோழி ஆகும்னு நினச்சி கோழியை வளர்த்துச்சு. அந்த கோழியும் நமக்கு மோசம் பண்ணுற அளவுக்கு நாய் ஒரு பக்கம், நாய் பேய் பூரா பேய் பிசாசு எல்லாம் தின்னுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னோடய வேலை பொழப்பில் மண்ணள்ளி போட்டுருச்சு நாய் கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. சரி எல்லாம் போயிடுச்சு, இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய கோழிங்க மட்டும்தான் இருக்குது, அது கூட கொஞ்சம் தான் இருக்குது. சரி அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்த போது நமக்கான தெரிஞ்ச வேலை இதுதாங்க. ஆடை பார்த்துக்கிட்டு, என்கிட்ட ஆடு இருந்துச்சு ஆடு இருந்துச்சு பட் என்ன பண்ணுறேன், நாய் தொல்லை தாங்கலை. அதனால் நாய்க்கு பயந்துட்டு ஆடு வாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருக்கிறது மாடு. இந்த கன்றுக்குட்டி நான் வளருவேனா நான் வளருவேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. என்ன தான் போடுங்க, தின்ன முன்னாடி போட்டால் முன்னாடி போட்டால் பின்னாடி போட்டுருது, என்ன சொல்ல நம்ம அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்குது. மாடு வந்து கட்டிகிட்டு இருக்கேன். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ வீட்டில் இருந்துக்கிட்டு நம்மளால் செய்ய முடியும், நம்மளாலையும் வீட்டில் இருந்துட்டு சும்மா வந்தோமா கணக்கை காமிச்சோமா வீட்டில் நாமளும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் கணக்கை கூட்டாமல் நம்மளாலையும் முடியும் அப்படின்ற மாதிரி எப்படியோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு எங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மத் ஏதோ ஆளுங்க கூட இருந்துட்டு கணக்கை சேர்த்ததை விட நமக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு வீட்டில் இருந்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ஏதோ பா தம்பி பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு குட்டி பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்ச தொழிலை நம்ம செய்ய வேண்டியது தான். உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்?